தூதுவளை வெட்டியாச்சு, கொஞ்சம் தான் சம்பல். அப்படின்னு
ஒரு
பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டு இதை வா வாட்டியாச்சு. தேங்காய் பால். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால், வெள் கோதுமை மாவில் வெள்ளை இடியப்பமும் சொதியும் தூதுவளையில் சம்பளம் செய்ய போகிறோம் இரவு சாப்பாட்டுக்கு.
இரவு சாப்பாட்டுக்கு
இப்போ வந்து என்னட்டு மூன்று மணி ஆகி கொண்டிருக்குது.
மூணு மூணு மணி ஆகி கொண்டிருக்கு.
அகல்விங்கனுக்கு நாலு மணிக்கு டியூஷனை கூட்டிகிட்டு போகணும். இப்போ இந்த நாலு மணிக்கு இடையில நான் சமைய சாப்பாடெல்லாம் செய்து போட்டு போய் டியூஷனை கூட்டிகிட்டு போக போகிறேன். இப்போ நாங்கள் வந்து இடியப்பம் மா மாவெல்லாம் வாடை வச்சு தான் செய்யணும். அது இதுதான் மாவே வா இந்த இப்போ வச்சிருக்கிறோம். இதுதான் வாடை வச்சு இடியப்பம் வச்சு சம்பளம் வச்சு சொதியும் வச்சு இரவுக்கு சாப்பிடும்
இரவுக்கு சாப்பிடுவோம். சாப்பிட்டு சாப்பிட என்னோட இப்போ தான் நான் சோறு சாப்பிட்டேன். நாங்கள்
சாப்பிட்டு இருக்கிறோம். ம்
மீனுக்கு காலமாக போய் சக்கோட்டைக்கு போய் சக்கோட்டையில் மீன் இல்லை, பருத்துறை போனால் பருத்துறையில் நெருப்பு இல்லை மீன் வேணும்னு சரியான அந்த நாங்கள் வாகனம் பார்க் பண்ணுற இடத்துல வாகனம் பார்க் பண்ணலாம் போயிட்டு தொங்கல் வரைக்கும் சனம் என்னென்ன தெரியல.
ஓ வேண்டையில் சேனம்
அப்படின்னு ஒரு நாள் ஜனத்தை பார்க்கல. கால் கிலோ மீன் எல்லாம் அறநூறுவாய்க்கெல்லாம் விற்குதுண்டாக்கி. அப்போ நாங்கள் மீன் வாங்கியில கற்கோவளத்தில் எங்களோட சப்ஸ்கிரைபர் அம்மா ஒரு ஆள் இருக்கிறா. அவள் தான் வில்லங்கத்துக்கு ஒரு என்ன மீன் அது துள்ளுமண்டன் மீன் வந்து வில்லங்கத்துக்கு கொண்டு போங்க உள்ள கொண்டு போங்க உள்ளேன்ட்டு தந்து விட்டவா.
சின்ன சின்ன துள்ளு மண்டை சின்ன குட்டி பொறி சொதி வைங்கன்னு சொல்லி தந்து விட்டுவா. பிள்ளைகளை சொதி வைங்கன்னு சொல்லி அது வேண்டிங்கன்னு இருந்தாங்க. வேற ஒரு ம்
முந்நூறுரூவாய்க்கு தந்துவா. அது இப்போ பேசி பேசி கொண்டு வந்தவள் முந்நூறுரூவாய்க்கு மட்டும்தான் மீன் வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன்ட்டு. சரியன்ட்டு இப்போ வந்து பார்த்தா இஞ்சால மீனே கிடைக்கல.
கிடைக்கவே
அதை தான் கொண்டு வந்து சொதி வச்சு பொரிச்சு குழம்பும் வச்சு நல்லா இருந்தது.
பொரிச்சு குழம்பும் வச்சா ஆனால் நல்லா இருந்தது. சின்ன குட்டி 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 மீன் தான்.
ஆனால் சாப்பிட நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வந்து சாப்பிட்றதுக்கு முந்நூறுரூவா தான் வாங்கினாங்க. நல்லா திருப்தியாக இருந்துச்சு, நல்லா இருந்தது, வித்தியாசமாக.
இந்த இரவுக்கு இடியப்பம் சொதி எல்லாம் வைக்க போகிறோம். எங்களுக்கு பட மிச்சமாக இருக்குது அந்த மீன் எல்லாம் என்ன, ஆனால்
ம் இரவுக்கும் இந்த இடியப்பத்தோடையும் சாப்பிடலாம் அது.
சாப்பிடலாம் சொதி வச்சுட்டு.
சரி வாங்க மாவை வாட வைப்போம்.
கோதுமை வெள்ளமா நான் ரெண்டு மணி தான் குழைக்க போகிறேன். எங்களுக்கு கணக்காக இடியப்பத்துக்கு வந்து மாவு வந்து வடிவாக அரிச்செடுக்க வேணும். அரிசி மாவாக இருந்தாலும் என்ன மாவாக இருந்தாலும் நல்லா அரிச்செடுக்க வேணும். எனக்கு போகுதே இல்லை. இது தூள் அரிது, தூள் அரிக்கிறாரு. தூள் முடிஞ்சது, தூள் முறுக்கா செய்ய வேணும்.
நல்ல பெரிய போகுது.
அது இந்த தூள் அரிக்கிறதுக்கு தான் பாவிக்கிற கூட மாவுக்கு மற்றது தான் சரியான வரும். கொஞ்சம் பூ மாவும் பூவா தூளை நல்லா கட்டையில சீ வாழ வைக்க போகிறோம்.
சுடுதண்ணி வச்சுருக்கீங்களே? ஆ வாட வைக்கிறீங்க.
ரெண்டு மணி மாவெல்லாம் இடியப்பம் அப்படியே வாட வைப்போம். மாவு வந்து நல்ல வடிவாக வா வாட வேணும்,
வாடுறது
அவிய வேணும். அவிய வைக்க போகிறேன்.
புழுங்க தேவையில்லை. இப்போ
அந்த புழுங்குற அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. நான் அவிய வைக்க போகிறேன் பானையில்.
வாட வைக்கிறேன்னு சொல்கிறது, அவிய வைக்கிறேன்னு சொல்கிறது, புழுக்கிறேன்னு சொல்கிறது
வேறு என்ன தெரியும்?
மூணு தான்.
மூணு தானே.
மூ புழு மூணா புழுக்கிறேன்றது.
மாவை வாட வைப்போம். மாவிய வச்சுட்டேன். இப்போ வந்து தூதுவளை இல்லையா ஆஞ்சிட்டு வருவோம், வெட்டி கொண்டு வருவோம்.
இந்த பக்கம் இருக்குது பெரிய இல்லையா?
ம் தண்ணி விடணும்.
அஞ்சு விட்டு இந்த தூள் தூளை தண்ணி விட்டு விடுங்க. இங்கே இந்த மிளகாய் இன்னும் காஞ்சி முடியல.
எதுக்கு தண்ணி விடணும்?
வெயில் கிடந்த விட வீட்டு கிடந்தாங்க கண்ணால்.
அப்பா அப்பா எது எதுக்கு தண்ணி விடணும்?
அது மழை வந்து குழப்பி போடுது.
எதுக்கு தண்ணி விடணும்?
அதுக்கு அதுக்கு தூதுவளைக்கு அந்த வாழைக்கு நிற்கிற தூதுவளைக்கு தண்ணி விடுவோம்.
எதுக்கு? சரி, ஊத்துங்க.
தண்ணி ஊற்ற சொல்ல பிசில் ஊற்று நான் போய் விடுவோம்.
வீட்டோட தண்ணி போகுது.
ஆ
ஆ, தண்ணி எதுக்குள்ள இருக்குது?
இருந்த விளையாட கூட ஆகாது.
தூதுவளை வெட்டியாச்சு. கொஞ்சம் தான் சம்பல், முள்ளு தான். அப்படியே கழுவி எடுத்து போட்டு சம்பலுக்கு பச்சை மிளகா கழுவி இந்த காம்பு உடைச்சி வச்சுக்கிறேன். வெங்காயம் வெங்க சம்பலுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் உடைக்க நேரம் இல்லை, அதால் பெருசாக போடுறேன். இப்போ கூட சின்ன வெங்காயம் தான் பாவிக்கிறது. இந்த விழிகள் மாறி மாறி வாரதால் ஒவ்வொன்றையும் போட வேண்டி இருக்கும். இல்லை தூதுவளை தேங்காய்ப்பூ
இதுக்கும் கொஞ்சம் இறக்கணும்.
இப்படியே வச்சு அரைச்சி குத்துவாங்க ஐயா. சம்பலுக்கு ரெடி பண்ணி வச்சு நீங்கள் அரைச்சி தருவீங்களோ இல்லை? உப்பையும் போட்டு விட்டோன்னா சரி சம்பலுக்கு.
மா அவிச்சாச்சு. இதை நீ அரிச்செடுக்க வேணும். இடியப்பத்துக்கு கட்டி இருக்கு, முதல்ல அரிச்செடுக்கணும். நான் இந்த கிண்ணத்துக்கு தான் குழைக்க போகிறேன். இதுக்கு அரி சுட சுடவே அரிச்சு விடுவோம்.
இல்லை
சுடுந்தான் அதெல்லாம் பழகணும். பெரிய கிண்ணமேல தட்டுப்படி தான் அரிச்சு வைக்கணும்னு நான் இப்போ இது கிண்ணத்துக்களை வாவி அதுக்கு கொட்டி போட்டேன். இப்போ குழைக்கிற கிண்ணத்துலேயே அரிப்போம். சரி, உப்பு இடியப்பம் குழைக்கிறதுக்கு சுடுதண்ணி கொதிக்க வச்சு சுடுதண்ணி கொஞ்சம் ஆற விட வேணும். சுட சுட விட்டால் இடியப்பம் சொப்டா வராது. பிறகு சொப்டை விட கு குழைக்க இயலாது.
புளியலா
புளிஞ்சோ புளியவே இல்லாத கஷ்டமாக இருக்கும். அப்படின்னு சாப்பிடுவோம். இல்லை, சுடுதண்ணியை ஓரளவுக்கு ஆறிட்டுது. இப்போ வச்சு தண்ணியை விட்டு குழைப்போம். விட்டு காலங்கத்தின வடிதான் கெட்டஞ்ச வடி. சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க, இடிச்சு போகுது. எல்லாம் வெள்ளமாக ஒட்டு மட்டும் பண்ணுங்க, ஒட்டாமல் வந்துடுது. அப்படி இருந்துச்சு.
என்ன கொழுக்கட்டை புளி கொழுக்கட்டை
ம் இது தட்டு பழுதா போச்சுது. நல்ல தட்டு விற்கிது, வேண்டுவேன். இடியப்பம் வச்சு சாப்பிட்டா நான் தட்டை வேண்டுவேன். இது இடியப்பம் சாப்பிடாதவெல்லாம் அப்புறம் நான் என்ன தட்டை வேண்டுறேன். இந்த விட நீங்கள் வெள்ளை இடியப்பம் சாப்பிட்றீங்க, பழக்கி விட்றேன். பிரியாணி பிடிக்காது, அப்போ அது சாப்பிட பழக்கிட்டேன் செய்து வந்து. சரியோ, அப்போ இது வெள்ளை இடியப்பம் பழக்கி விட்றேன். இடியப்பமே பிடிக்காது அந்த ஆளுக்கு.
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் அவிங்க.
இதில் எது பெரிய தட்டுன்னு கூட தெரியல.
பானைக்கு அவ்வளோ ஒரு
அதுக்காகத்தான் காஞ்சனாங்க செய்த மாதிரி பெரிய ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரீ வச்சு விட்டு குட்டி விரலாக இருக்கிற விட குட்டி விரல் இங்கே சரியான சின்ன பழமையெல்லாம் பாவிக்கிறத விட சின்ன.
நீங்கள் ஒரு இடியப்பத்து கலவா வச்சுங்களா இப்படி ஏசி
ம் கொஞ்சம் கூட வச்சதால் மேலே நிற்கிது, அது புல்லு போக கொஞ்சம்.
மேலே நிற்கும் புளி படாது.
மூன்று நாலு அஞ்சு
நின்று சட்டை நான் குமியுது.
இல்லை.
ஆறு தட்டோ ஐயோ
ஓ ஏண்டா தட்டு காணாதான் ஆற வச்சுட்டு டக்குன்னு திருப்பி கொண்டு இறக்கி போட்டு திரும்ப போடுவோம்.
மூன்று டக்கா இன்னும் ரெண்டு எடுக்கணும் இதில்.
ம் இந்த பானையில் வைக்கிற சொன்னால் அந்த வாய்க்கேற்ற மாதிரி தான் வைக்க வேணும். கொஞ்சம் சின்னந்தான், ஒன் ஒரு தட்டு கொஞ்சம் பெருசாக தான் வச்சுக்கிடும். டக்குன்னா அவிஞ்சிடும். அவிஞ்சிட்டு.
ஓ
குட்டி போடுது.
என்ன குட்டி வாழையோ?
குட்டி போடுது. அந்த குட்டி போடுது. ஒரு குட்டி, இன்னொரு குட்டி போடுது.
ஆ இன்னொரு குட்டி போட்டுதோ வாழை?
மூணு மூணு நாலு.
ஆ ஆ ஆ பார்ப்போம்.
ஓ, மூணு குட்டி போடுது. ரெண்டு ரெண்டு குட்டி.
ஆ சரி சரி.
நீ வந்து பாக்குறியோ?
ஓ வந்து பார்க்கணும்.
வீடியோ பிடிச்சிட்டு வந்து பாரு.
ஆமாம் வாழை இன்னொரு குட்டி போட்டுதான்.
ம் நான் பார்க்கிறேன்.
என்ன நீங்கள் நீங்கள்
அதோ கவனிக்குங்க அந்த விஷயங்களை நான் கவனிக்கிறேன். சே
நான் தானே படிக்கலாம் பார்த்து எடுக்குங்க.
ம் அப்புறம் விழுந்து போடும். இல்லை டீச்சரை சொல்லுங்க, மறந்து வேலையை விட்டுட்டு வந்துட்டோம். சொதி வந்து தேங்காய் எண்ணெய் ஒன்றும் இல்லை, மற்ற அவிய வச்சும் காய்ச்சையில் வெங்காயம் பச்சை மிளகாயம் வெட்டி போட்டுட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டு இதை வாட்டி எடுக்க போகிறேன். எண்ணெய் ஒன்றும் இல்லாமல் இப்படி வாட்டுறது
என்ன வித்தியாசமான
நல்ல நல்லா இருக்கும், சு நல்ல சுவையாக இருக்கும். தக்காளி பழம் பல புளி ஒன்றும் இடையில வாட்டி போட்டு தேங்காய் பால் விட்டுட்டு இறக்கி போட்டு தேசி புளி விட்டால் சரி, நல்லா இருக்கும். முத்தி கருவேப்பிலையும் சேர்ப்போம். வாட்டியாச்சு. தேங்காய் பால், உப்பு, சுட சுட சொதி தயாராகிடுது. ஒன்றுமே செய்யதில்லை, கொதிச்செல்லாம் விட்டுட்டு இப்போ கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் நேரத்தால் தேசி புளி விட்டு விட்டா சரி.
ஆ
வானத்தில் பேர்
ஐஸ் ஐஸ்கிரீமா?
இதே போடு.
நிறைய போடா. அவர் சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
நான்கு ஐந்து ஆறு சிக்கலை கிடைக்குது.
தூதுவளை சம்பல்
ஊரோட தமிழ்ல எடுக்கணும்.
சொதி சொதி ஆறுனு தேசி புளி விட்டேன். தேசி புளி விட்டேன்.
அவ அவ
இது ஆரோக்கியமான சொதி தான். ஒரு ஆனால் அவியலுக்கு மீனே கேடு. இது டக்குன்னு செய்யலாம் அந்த சொதியை. கை வைக்காங்க. அப்புறம் பசியில் அடிக்குது போல. டியூஷனுக்கு போகிற சொதியோட சாப்பிட போகிறேன்.
இப்போ ரசம் வந்து திரும்பி இருந்தீங்கன்னா தம்பி மட்டும் சாப்பிடுவா ஊற்றுனா.
எனக்கு
அப்படி திரும்புங்க வளவி. ஆ அப்பா சாப்பிடுவாருங்க. நீங்கள் சாப்பிடுங்க. தூதுவளை சம்பளத்தை விட்டு சாப்பிடுங்க.
அதான் பச்சை சாப்பிட வந்தேன்.
ம் கொஞ்சமாக தொடுங்க.
ஆரோக்கியமான சூ தூதுவளை சம்பளம் சாப்பிடுவாங்க.
மெதுவா மெதுவா.
ம்
ஏ
அதுக்கு நல்ல பசி.
டியூஷனுக்கு போக போகிறாரா? ஒரு ரெண்டு இடியப்பத்தை அம்மா சாப்பிட்டு போவோம்மா.
நடுவில் பெரிய சாப்பாடுக்காரனாக இருக்கிறேன்.
தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டேன்.
சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம், பாய்.
வணக்கம்.